உண்மையிலே விஜய் சேதுபதிக்கு என்ன ஆச்சு? அவரோட மார்க்கெட் நிலவரம் என்ன?
சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது சார், ஒரு லெவலில் தான் பேசணும். மைக்கு கிடைக்குதுன்றதுக்காக எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அதுவும் இந்த பிக் பாஸ் போனதுக்கப்புறம் ரொம்பவே பேச ஆரம்பிச்சு. உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. கிடைக்கிற படங்கள் எல்லாத்துலேயுமே அவர் நடிக்கிறாரு. ப்ரொடியூசர்ஸ் ஓகேனா அவர் வந்து ஓரளவுக்கு ஸ்கிரிப்டில் இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் இருக்கிற மாதிரியான கதைகளை சூஸ் பண்ணியிருக்கு. soori வந்து வளர்ந்துக்கிட்டே வர படம் நல்லா இருந்தால் மக்கள் பார்க்க போறாங்க, நல்லா இல்லைன்னா ஓடாது, மன்சூர் சாப்பிட்டா மட்டும் ஓடிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
ஆமா, ஆமா.
யதார்த்தம் இருக்கிற வரைக்கும் அந்த படம் ஓடும்.
ம்.
என்னைக்கு யதார்த்தத்தை மீறி அவருடைய பேச்சில் வந்து அந்த பாடம் போட்டுறது, அட்வைஸ் பண்றது, பகுத்தறிவு பேசுறது, ஆட்டோமேட்டிக்காக அது சர்க்கிள்களை தான் சார். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் படத்தை பார்க்கும்போது படம் பெருசா இல்லையா? இல்லை. அடுத்து நடிப்பு இருக்கா? நடிப்பும் பெருசா இல்லை. அப்போ உடம்புக்கு உடம்பு சரியா இல்லை. இப்போ ஏன் இந்த படத்தை பார்க்கணும்? பார்க்காத. பாத்திமா ஃபிலிம் கார்பரேஷன்ல இருந்து ஒரு படம் வருதுன்னா vijay antony படம்னா நல்ல படம், Up to Pichaikkaran.
ம். Okay.
அதுக்கப்புறம் வெளியில இருக்கிற பேனர்ல பண்ண ஆரம்பிச்சாரு. கதை தேர்வு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நிறைய கோட்டை விட ஆரம்பிச்சாரு. விஜய் ஆண்டனினா மியூசிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதை டோட்டலா தொலைச்சிட்டாரு. அந்த பிசினஸ் வைஸ் அப்படின்னும் போதெல்லாம் அங்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஆனா vijay antony படம் பார்க்கலாம். இந்த maargan வந்து அவர் என்ன மேஜிக் பண்ண போறாருங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சூப்பரா இருக்கேன்.
தமிழ் சினிமாவில் வந்து ஆரம்ப கட்டத்தில் நிறைய நல்ல படங்கள், நிறைய வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு நடிகர் வந்து vijay sethupathi அவர்கள். அதுக்கப்புறமா வந்து நல்ல படங்கள் தான் சூஸ் பண்ணார். இருந்தாலும் வந்து மக்கள் வந்து அதை பார்க்க தவறிட்டாங்களா, இல்லாட்டி அவரோட கதை தேர்வில் வந்து கோட்டை விட்டாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் வில்லன் கதாபாத்திரத்தில் வந்து மறுபடியும் வந்து ஒரு லீடுக்கு வந்தார். இப்போ ரீசெண்டாக மகாராஜாவோட வெற்றிக்கு பிறகு ஏஸ் படத்துக்கு மேலே வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக வெற்றி பெறலன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஆடியன்ஸும் பெருசாக வரவேற்பு கொடுக்கல. ஆனால் maaman படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது வாரமாக வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. 25 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணி சூரிக்கு வந்து அது ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. ஏஸ் படம் வந்து ரிலீஸ் ஆகி முதல் வாரத்திலே வந்து 5 கோடி கிட்ட தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. உண்மையிலே விஜய் சேதுபதிக்கு என்ன ஆச்சு? அவரோட மார்க்கெட் நிலவரம் என்ன?
சார், vijay sethupathi அது எப்படின்னு தெரியல, பேச ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது சார், ஒரு லெவலில் தான் பேசணும். கிடைக்கிற மைக்கு கிடைக்குதுன்றதுக்காக எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அதுவும் இந்த பிக் பாஸ் போனதுக்கப்புறம் ரொம்பவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு ஒரு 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 பெரிய பலமே என்னன்னா அவருடைய நடிப்பு அப்படிங்கிறது, யதார்த்தமான நடிப்பு அப்படிங்கிறது ஒரு பலம்.
ம்.
பார்க்கறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு இருக்கிற ஒரு பையன் மாதிரி இருக்காங்கிற ஒரு இது. உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, உடம்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. கிடைக்கிற படங்கள் எல்லாத்துலேயுமே அவர் நடிக்கிறாரு. ப்ரொடியூசர்ஸ் ஓகேனா அவர் ஷாருக் கானுக்கே வில்லனா அளவுக்கு நடிக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு கிரிப்பு இருக்கு அப்படின்னும் போது அவர் வந்து ஓரளவுக்கு ஆக்டிங் ஸ்கோப் உள்ள படங்கள் நடிச்சிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஓரளவுக்கு அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டில் இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் இருக்கிற மாதிரியான கதைகளை சூஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது வந்து மேடையில் இருக்குன்றதுக்காக எல்லா இடத்துலையும் நம்ம பேசக்கூடாது. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம பகுத்தறிவையும் பேசணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். கதை கேட்காமல் கதை தேர்வு பண்றதா ஒரு தகவல் வருது சார். உண்மையா?
கதை கேட்காமல் கதை தேர்வுன்னு இருக்காது. கதையோடைய அந்த சினாப்சிஸ் ஒன்லைன் ஒன்று சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ ஏஸ் படத்துக்கே எடுத்துக்கோங்களேன். ஏஸ் படத்தை வந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாங்க, சார் நீங்கள் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகிறீங்க சார், அப்போ திடீர்னு வந்து ஒருத்தர் உங்களை கூட்டிகிட்டு போயிடுறாரு அவர் வீட்டு வேலைக்காரன்னு. அங்கே போனால் அந்த வீட்டு வேலைக்காரம்மாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அவருக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் அந்த இடத்துல ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அந்த பொண்ணுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை, இவங்களை கூட்டு வந்த டிரைவருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை, இப்படி எல்லாருமே பண பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க, எல்லாருமே கழுத்தை நெரிக்கிற இடையில வந்து ஒரு பெரிய ரவுடிக்கிட்ட வந்து நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க.
ம்.
இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி சார்ட் அவுட் பண்ணிட்டு வெளில வர போகிறீங்க அப்படிங்கிறதான் சார் கதை. இதை நாங்கள் காமெடியாக பண்ண போகிறோம் சார்.
ஓகே.
இந்த கதையை சொல்லும் போது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
சரி பண்ணுங்க, இவ்வளோதான். நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சீன் பை சீன் ஆர்டராக சொல்லி இதெல்லாம் தேவையில்லை. சரி பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. ப்ரொடியூசர் பிடிச்சி போச்சு, லைன் சொல்லியாச்சு, ஓகே.
ம். ம்.
அதுக்கடுத்து நீங்கள் என்ன எப்படி டெவலப் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து மாறப்போகுது. ஸோ அதனால் குறைந்தபட்ச கதையை கூட கேட்காமலாம் யாரும் அப்படிலாம் நடிக்கலாம் மாட்டாங்க.
ஓகே.
அதெல்லாம் சும்மா வதந்தி. கொஞ்சமாவது இருந்த லைனுன்னு கூட எப்படி கதையை கேட்காம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துருவாரா சார், என்ன சீன் சார் இதுவா, ஆ சரி சார் அப்படி போயிடுவாரா? அதெல்லாம் சும்மா.
ம். ம்.
கதைங்கிறது ஒரு குறைந்தபட்ச கதையை அதை என்னன்றதை கேட்டு அது ஓகே அப்படின்னு சொல்லாமலாம் நடிக்க போகிறது கிடையாது.
ம்.
அதெல்லாம் சும்மா கம்பக்க எல்லாரும் அடிச்சு விட்ற வேலை.
ஓகே.
கதைகள் கேட்பாங்க, மேபி இந்த 1 ஹவரில் சொல்லுங்க, இல்லை இந்த லைனை இவ்வளோ டெவலப் பண்ணி சொல்லுங்க, இதுக்கடுத்து என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் உள்ளேயே இன்வால்வ் ஆவாங்க.
ம்.
ஸோ அதனால எந்த இது இல்லை. அவர் என்னன்னா அதான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் ஒரு படத்தை வந்து டூ மச் ஆஃப் ப்ரொமோஷன்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும்.
ம். ஆமா.
இப்போ இவருடைய படம் வந்து அளவுக்கு அதிகமாக பேச ஆரம்பிச்சதுனால இப்போ ஒரு பக்கம் soori வந்து வளர்ந்துக்கிட்டே வர்றதுனால maaman படம் ரிலீஸ் ஆகும்போது யாரோ அது ட்ரெண்டு ஆனது வந்து இவரே பண்ணாரா இல்லைங்கிறதுல நம்ம அடுத்த ஒரு விஷயம் விட்டுருவோம்.
ம்.
மதுரையில் மண் சோறு சாப்பிடும்போது நீங்களாம் எனக்கு இப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, படம் நல்லா இருந்தால் மக்கள் பார்க்க போகிறாங்க, நல்லா இல்லைன்னா ஓடாது, மண் சோறு சாப்பிட்டா மட்டும் ஓடிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
மண் சோறு சாப்பிட்டாங்க. ஆமா. ஆமா, ஆமா.
மண் சோறு சாப்பிட்றோங்கிறது இவருக்கு வருது, அது பார்க்குறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, அவரும் ப்ரொமோஷனுக்கு போகிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவர் பேசுகிற வரைக்கும் யதார்த்தம் இருந்துச்சு, யதார்த்தம் இருக்கிற வரைக்கும் அந்த படம் ஓடும்.
ம்.
என்னைக்கு யதார்த்தத்தை மீறி அவருடைய பேச்சில் வந்து அந்த பாடம் ஓட்டுறது, அட்வைஸ் பண்ணுறது, பகுத்தறிவு பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே வர ஆரம்பிக்குதோ, ஐ மீன் இந்த டீச்சிங் ப்ரீச்சிங் உள்ளே வர ஆரம்பிக்குது, இப்படிலாம் வர ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சர்க்கிள்களை தான் சார். ரொம்ப பார்த்தோம்னா நமக்கு அது போர் அடிச்சிடும் சார்.
ஓகே.
இப்போ இவருக்கு அதான் மகாராஜாங்கிற ஒரு படத்தை வந்து நாம கொண்டாடலை, பக்கத்து நாட்டில் இருக்கிறவனே கொண்டாடி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டான்.
ஆமா.
அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே, அப்படிப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ண ஒருத்தர் அடுத்த படத்தை எப்படி பண்ணி யோசிச்சுருந்துருக்கணும்.
ம்.
அப்போது எங்கே சறுக்குது அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னும் போது நீங்கள் கட் பண்ண வேணாம், நீங்கள் கதையை மாற்றி எடுத்துட்டு வாங்க.
ம்.
நீங்கள் கால்ஷீட் கொடுத்துருப்பீங்க, டேட் கொடுங்க, கதையை மாற்றி எடுத்துட்டு வாங்க, வேற வேற ஒன்று பண்ணலாம்.
கரெக்ட்.
இதுக்கப்புறம் நம்ம போகும்போது அது நல்லா இருக்காது அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லலாம்ல.
ம்.
நீங்கள் சின்ன கதையோ பெரிய கதையோ, கடைசி வயசால அவர் பண்ண ரோலை வந்து யாருமே நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
அது சின்ன ரோலோ பெரிய ரோலோ, ஆனால் அந்த அவருக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் இருக்குல்ல, அந்த வெயிட்டேஜ் அவர் கொடுக்காம இருந்து ஹீரோயிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது எல்லாருக்கும்.
ம்.
அது ரெண்டாவது வந்து சினிமாவுக்கு சில மெனக்கெடுகள் இருக்கணும் சார். உடம்புக்குன்னு கொஞ்சமாவது முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுவுமே கொடுக்கறது இல்லை. நீங்கள் முதல்ல மனிதனுடைய படம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து மனிதனுடைய நடிப்பை பார்ப்பாங்க. அந்த மனிதனுடைய நடிப்பு எப்படி இருக்கும், அந்த நடிப்பும் சரியில்லை அப்படின்னா அதுக்கடுத்து உடம்பை பார்ப்பாங்க. இப்போ உடம்பும் சரியில்லை அப்படின்னா அந்த படத்தை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு படத்தை பார்க்கும்போது படம் பெருசாக இல்லையா, இல்லை. அடுத்து நடிப்பு இருக்கா, நடிப்பும் பெருசாக இல்லை. அப்போ உடம்புக்கு உடம்பும் சரியா இல்லை, அப்போ ஏன் இந்த படத்தை பார்க்கணும், பார்க்காத. இவ்வளோ விஷயம். இப்போ soori எப்படி இருந்த soori இப்போ எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காரு பாருங்க.
கரெக்ட்.
லுக்கு, ஸ்டைலு எல்லாத்தையுமே மாற்றி அந்த ஒரு படத்துக்கு உண்டான டோன் எல்லாமே ஹீரோயிஸ்க்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருக்காரு இல்லையா.
ம்.
அவரெல்லாம் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அது இந்த அளவுக்கு வந்து வந்திருக்காருல்ல.
ஆமா.
என்னை பொறுத்தவரைக்கும் கம்பேர் பண்ணுறது தப்பு. ஆனால் வளர்ந்து வரும்போது சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ஏற்றம் இறக்கங்கள் வரத்தான் செய்யும்.
ம்.
இது வந்து இனிமேல் vijay sethupathi சுதாரிச்சுட்டு அடுத்து போனா தான் உண்டு.
Okay sir. Okay sir. Tamil சினிமாவில் வந்து கதை தேர்வு, அதே மாதிரி படத்தோட டைட்டில் தேர்வுல வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆளுன்னா vijay antony சொல்லலாம். நிறைய படங்கள் வெற்றி கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. நான் படத்துல ஆரம்பிச்சு, சலீம்ல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்து பிச்சைக்காரன் வரைக்கும் எல்லாமே ஹிட்டு கொடுது. ஆனா அதுக்கப்புறமா ஏன் அவருக்கு பெரும் சறுக்கல்? இப்போ வந்து maargan ஒரு படத்துக்கு மூலியமா வந்து மறுபடியும் வரப்போறாரு. அந்த படத்துல கெட்டப் வேற மாதிரி போட்டிருக்காரு. ஒரு பக்கம் ஃபுல்லா கருப்பான மாதிரி ஒரு ஷேடு, அதுக்கு ஒரு கதைக்களம் அப்படின்ற மாதிரி. என்ன ஆச்சு?
என்னாச்சு விஜய் ஆண்டனிக்குன்னா ரொம்ப டாமினேட் பண்ணதான் உண்மை. அது வரைக்கும் டைரக்டர்ஸ் சாய்ஸாக இருந்துச்சு. ஃபாத்திமா ஃபிலிம் கார்பரேஷன்ல இருந்து ஒரு படம் வருதுன்னா vijay antony படம்னா நல்ல படம், Up to Pichaikkaran.
ம். Okay.
அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற பேனரில் பண்ண ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி வந்து டைரக்டர்ஸ் வந்து புதுசாக வர டேரக்டர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. கதை தேர்வு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நிறைய கோட்டை விட ஆரம்பிச்சாரு.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு லெவலுக்கு மேலே என்னன்னா அவருடைய ஒரு ப்ரொஃபஷன் இருக்கு இல்லையா, விஜய் ஆண்டனினா மியூசிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதை டோட்டலாக தொலைச்சிட்டாரு.
ம்.
vijay antony அப்படிங்கிற ஒரு விஷயம் லைம் லைட்ல இருக்கணும், அவர் அதை தொலைச்சிட்டாரு.
ம்.
இன்னொரு பக்கம் இதே vijay sethupathi இருந்த அதே பிரச்சனை, ப்ரீச்சிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. போய் உட்காந்து அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்க, ஒரு நாள் காலைல செருப்பு இல்லாமல் வருது இது. இது வந்து நான் வந்து ப்ரொமோஷன்ஸ்ன்னு நான் எடுத்துக்கிறதுமா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ நான் வந்து ஒரு விமர்சகராக நான் இருக்கேன் அப்படின்னும் போது என்னை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு ப்ரொமோஷனாக தான் நான் பார்ப்பேன், அது ஒரு பிராண்டிங்காக தான் பார்ப்பேன்.
ம்.
இப்போ ஒரு காலில் இந்த வெயிலில் வந்து செருப்பு இல்லாமல் எத்தனையோ பேர் நடக்கிறாங்க, அவங்களாம் நம்ம ஃபோட்டோ எடுத்தா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஏன் vijay antony செருப்பு இல்லாமல் வந்தாருன்னு மட்டும் நம்ம எடுத்து ஃபோட்டோ எடுத்து போடுறோம். இப்போ இது ஒரு பிராண்டிங், ஒரு விதமான வந்து அந்த இடத்துல வந்து பெப்பை நம்ம வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஸோ இப்படி அவர் வந்து எல்லாமே கொடுக்குறது.
ஓவர் கான்ஃபிடென்ட்டு,
யதார்த்தம் போயிடுச்சோ?
யதார்த்தம்ன்றதை தாண்டி நடிப்பு அதிகமாயிடுச்சு.
ஓகே.
அவருடைய யதார்த்தம் இருக்கும் சார், யதார்த்தம் என்றைக்குமே போகலை, யதார்த்தம் இருக்கு. அதை தாண்டி ஒரு நடிப்பு ஒன்று கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஒரு நடிப்புன்றது என்னன்னா படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆயிடுச்சு.
ம்.
அவருடைய படத்துக்கு அது ஒரு பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. அவர் எங்கே அதை ரியலைஸ் பண்றாருன்னா, அதுக்கடுத்து வரிசையாக வர வர படங்கள் எல்லாமே வந்து சர்க்கிள்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னும் போது மனுஷனுக்கு ஒரு அடி விழும், பெரிய அடி விழும்.
ஆமா.
இன்னைக்கு நமக்கு சிஎஸ்கே வாங்கின அடி மாதிரி இந்த அடி விழுகும் போது தான் நம்மளோட சுதாரிச்சுட்டு திருப்பி அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பற்றி யோசிக்கும். இப்போ இவருக்கு இவ்வளோ அடி விழுந்திருக்கு, அதனால இந்த அடியிலிருந்து அவர் வெளியில வரணும் அப்படின்னு யோசிக்கும் போது மற்ற விஷயங்களை பற்றி அங்கே அங்கே என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கிறாரு. இப்போ வந்து அவர் சொல்லும்போது அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா, நான் என்னமோ கடனை கட்டுறதுக்கு தான் ஓடிட்டு இருக்கேன், கடனில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இஎம்ஐ தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஆமா, ஆமா. ஆமா.
அது பெரிய கஷ்டம். ஒரு 10,000 கடன் வாங்கிட்டு திருப்பி கட்டுறதுக்கே நம்ம படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அவங்களாம் அவ்வளோ பெரிய கடனை வாங்கிட்டு அதை திருப்பி ரொட்டேட் பண்ணணும், திருப்பி படத்தை எடுக்கணும் அப்படின்னும் போது அது ஒரு மாதிரி நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான்.
ஓகே.
அதில் கடந்து போகிறதுங்கிறது கஷ்டம். புரிஞ்சிருக்காரு, நீ இதுக்கப்புறம் அதோடைய பக்குவத்தை வேற விதமாக அவர் காட்டுவாருன்னு நம்புவோம்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அது ஃபஸ்ட்டு ககன மார்க்கன் இருந்தது, அதுக்கப்புறம் மார்கன் மாற்றிருக்காங்க. விஜய் ஆண்டனிக்கு ஒரு கம்பேக் கொடுக்கும். vijay antony இங்கே எனக்கு தெரிஞ்சு ஹேட்டர்ஸ்ன்னு யாருமே கிடையாது.
கண்டிப்பா.
விஜய் ஆண்டனிக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க.
ஆமா.
அவர் படம் கொடுக்க தவறிட்டார், அதான் உண்மை. பிச்சைக்காரன் மாதிரியான ஒரு படத்தை அவர் கொடுக்க தவறு. பிச்சைக்காரன் 2 அவர் எடுத்தார்ல, ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் இருந்துச்சா?
ஆமா. சுத்தமா இல்ல.
உங்களுக்கு ஏன் அது இல்லை? ஃபுல் அண்ட் ஃபுல் வணிக ரீதியான சினிமாவாக இருந்துச்சு. உங்களுக்கு அந்த கனெக்ட் வேணும் சார், ஒரு யதார்த்தம் வேணும். மக்கள் வந்து உட்காந்து பார்க்கும்போது அது யதார்த்தம் இருக்கணும்.
ம்.
இப்போ சலீம் படம் ஏன் நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது ஒரு யதார்த்தம் இருந்துச்சு.
ஆமா.
அந்த யதார்த்தம் நான் பிடிச்சிருந்தா யதார்த்தம் இருந்துச்சு. ஏன் அந்த யதார்த்தத்தை தொலைச்சாரு?
ம்.
அந்த ஹீரோயிசத்துக்குள்ள போகும்போது தானே எங்கள் பிரச்சனை வருது.
ஆனா ஒரு மார்க்கெட் வேல்யூன்னு ஒன்று இருக்கணும்ல சார். இப்போ வந்து அவருக்கு வந்து நல்ல படங்கள் சூஸ் பண்ணார், நல்லா பண்ணார், மார்க்கெட் வேல்யூன்னு ஒன்று இருந்துச்சு. ஓகே, ஹீரோவா வந்து அவர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு music director Vijay Antony, music director GV Prakash அப்படின்னு இருக்கும்போது தானே வந்து மக்கள் கொண்டாடினாங்க ஹீரோவா கொண்டாடினதை விட. ஏன் மீண்டும் வந்து மியூசிக் டைரக்டரா இறங்காம ஹீரோவாவே மீண்டும் மீண்டும் பண்ணிட்டு ஓகே.
இல்லை சார், அது டைம் கிடைக்காது உங்களுக்கு. மியூசிக் டேரக்டர்னா ஸ்டுடியோக்குள்ளே இருக்கிற வேலை, ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஹீரோனா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே இருக்கிற வேலை, ஃபீல்டில் உட்காந்து நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தூக்கிட்டு எல்லாத்தையும் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஸ்டுடியோக்குள்ளே உட்காந்து நீங்கள் க்ரியேட்டிவாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கணும்.
ம்.
நடிப்புங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்டர்னலாக நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம்.
ஓகே.
மியூசிக் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்னலாக நீங்கள் ரிதமிக்கலாக யோசிச்சு பண்ணுற ஒரு விஷயம். ரெண்டுமே ஒரே ஃபீல்டாக இருந்தாலும் ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்.
ம்.
அப்போது உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி வந்து நீங்கள் ரெண்டுலேயுமே வந்து பேலன்ஸ் பண்ணணும். அது பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அந்த பேலன்சிங் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ நடிக்க போகிறாங்கன்னு அப்படியே போயிடுறாங்க. மியூசிக் அப்படின்னும் போது இதுலேயே வராங்க. இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ். ஆனால் இப்போது இதை தாண்டி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா இது சோறு போட்டது, அடிப்படையில் நமக்கு சோறு போட்ட விஷயம் அது.
இது வந்து இது நம்மளுக்கு சோறு போட்டு அடிஷ்னலாக பிரியாணி வாங்கி கொடுத்தது.
ஆ.
இன்னைக்கு பிரியாணி இல்லை அப்படின்னும் போது நம்ம சோறு போட்டதை விட்டுறக்கூடாது, ஏன்னா பிரியாணி தான் வேணும் அப்படின்னும் போது தான் அங்கே பிரச்சனை. இப்போ அவரே அதனால தான் ரியலைஸ் பண்ணி சொல்ல, ஜீவியை பாருங்க, வரிசையாக மியூசிக் போட ஆரம்பிச்சிட்டார், படங்கள் குறைச்சிட்டாரு.
ம்.
மற்ற ஏன்னா அதுதான் ரியாலிட்டி. நமக்கு ஒரு ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்ம ஒரு ஹீரோயிசமாக நம்மளை மக்கள் பார்க்குறாங்கன்றதுக்காக நம்ம ஹீரோ ஆகிட முடியும். அது அந்த சில இடங்கள்ல வந்து ஒரு தடுமாற்றம் வரும்போது நம்ம ஹீரோலடா மக்கள் ஹீரோவை நம்மளை பார்த்தது இந்த ஃபீல்டில் அந்த ஃபீல்டில் இல்லைன்னு ரியலைஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறுவாங்க. இப்போ vijay antony அவருடைய மெச்சூரிட்டிக்கு அவர் எவ்வளவோ பண்ணிட்டாரு. இந்த ஒரு பிரச்சனையால தான் இவர் இப்படி தனித்தனியாக பிரித்து உட்காந்துருக்காரு. அதுவும் திரும்பவும் மியூசிக்குள்ளே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், vijay antony அடுத்து அடிச்சுக்க முடியாது.
ஓகே.
அந்த அளவுக்கு அவர் கொடுத்துருக்க சாங்ஸ் எல்லாமே வந்து பெப் சாங்ஸ் எல்லாமே சூப்பர் பாட்டு.
ஆமா சார். இப்போ வரைக்கும் ஹிட்.
ஆனால் அது அவர் தான் பண்ணணும். சும்மா வந்து திரும்ப நடிக்கிறது இது பண்ணுறது அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்கள் கேட்ட அந்த பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் அப்படின்னாலேவும் அதிகபட்சம் ஒரு 5-6 ஹீரோஸ்க்கு மட்டும்தான். இப்போ அது கூட குறைஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு Rajini sir, Kamal sir, Vijay and Ajith, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக சிவகார்த்திகேயன், அது தட்டி பார்த்தா soori, சசிகுமார் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஸோ பிஸ்னஸ் அப்படின்னும் போது இவ்வளோ தான் வருது. நீங்கள் வேறு யாருக்கு பிஸ்னஸ் இருக்குங்க? சூர்யா பிஸ்னஸ் இருக்குங்கிறீங்களா? கிடையாது. விக்ரம்க்கு பிஸ்னஸ் இருக்குங்கிறீங்களா?
ம்.
கிடையாது. ஸோ அவங்க ஆனால் படங்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பிஸ்னஸ் வைஸ் இன்னைக்கு வந்து டல் அடிக்குது அப்படின்னா படங்கள் வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ vijay antony படங்கள் அப்படின்னும் போது அந்த பிஸ்னஸ் வைஸ் அப்படின்னும் போதெல்லாம் அங்கே வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஆனால் vijay antony படம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்காக தான் உள்ள வராங்க.
ம்.
அந்த இடத்துல ஒரு மேஜிக் பண்ணாருன்னா அதுக்கு அடுத்து வந்து அந்த படத்துக்கு தலையை தூக்கி கொண்டாடுவாங்க.
ஓகே.
ஸோ இந்த maargan வந்து அவர் என்ன மேஜிக் பண்ண போறாருங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.